Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக தேர்தல் ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பு மற்றும் விதிமுறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை தலைமை தேர்தல் அதிகாரி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்றைக்கி தான் வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் அறுநூற்றி அஞ்சு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு மக்களவை பொதுத் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு பத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வருகிற வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அதாவது நாளை மாலை ஆறு மணி முதல் வாக்குப்பதிவு முடிவடையும் வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு நூற்றி இருபத்தி ஆறின் கீழ் பின்வரும் விதிமுறைகள் செயலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாளைக்கு பதினேழாம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து இந்த விதிமுறைகள்லாம் செயலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா, தேர்தல் தொடர்பான யாதொரு பொதுக்கூட்டத்தையோ ஊர்வலத்தையோ யாரும் ஒருங்கிணைக்கவோ நடத்தவோ அல்லது அவற்றில் பங்கேற்கவோ கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செகண்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா, யாதொரு தேர்தல் விவகாரத்தையும் திரைப்படம், தொலைக்காட்சி, எஃப்எம், ரேடியோ, வாட்ஸ்அப், முகநூல், ட்விட்டர் போன்ற அல்லது இது போன்ற சாதனம் வாயிலாக பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கக்கூடாது. குறுஞ்செய்தி மற்றும் இணையம் உட்பட அனைத்து மின்னணு வடிவிலான தகவல் தொடர்பையும் இது உள்ளடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்டுன்னா பார்த்தீங்கன்னா, பொதுமக்களில் எந்த ஒரு நபரையும் ஈர்க்கின்ற வகையில் யாதொரு இசை நிகழ்ச்சி அல்லது யாதொரு திரையரங்க செயல்பாடு அல்லது எவ்வித ஏதேனும் பிற கேளிக்கை அல்லது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை நடத்த அல்லது ஏற்பாடு செய்வதன் மூலம் அங்குள்ள பொதுமக்களிடம் யாதொரு தேர்தல் விவகாரத்தையும் யாதொரு நபரும் பரப்புரை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிமுறை மற்றும் மேற்கண்ட இரண்டு விதிமுறைகள் எந்த விதத்தில் மீறப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்பிரிவு நூற்றி ஆறு ரெண்டின் கீழ் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இவ்விரண்டையும் சேர்த்து தண்டனையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன்னா பார்த்தீங்கன்னா, தொகுதி வெளியே இருந்து அழைத்து வரப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள், கட்சி பணியாளர்கள் முதலியோர் மற்றும் அத்தொகுதியின் வாக்காளர்கள் அல்லாதோர் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் அந்த தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன்னா பார்த்தீங்கன்னா, கல்யாண மண்டபம், சமுதாய கூடம், தங்கும் விடுதிகள், விருந்தினர் இல்லம் ஆகிய இடங்களில் வெளியாட்கள் யாரேனும் தங்கியுள்ளனரா என்பதை கண்டறியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிக்ஸ்த் ஒன்னா பார்த்தீங்கன்னா, வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட நட்சத்திர பேச்சாளர்கள் உட்பட வாகன அனுமதிகள் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆறு மணி முதல் செயல்திறனற்றதாகி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, மக்களவைத் தேர்தலுக்கான ஒவ்வொரு வேட்பாளருக்கும் வாக்குப்பதிவு நாளன்று வாகன அனுமதி பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளோம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா மக்களவை தொகுதி முழுவதும் அவரது சொந்த பயன்பாட்டிற்கான ஒரு வாகனம் இருக்கணும். அதுக்கப்புறம் தேர்தல் முகவரின் பயன்பாட்டிற்கான மக்களவை தொகுதிக்கு ஒரு வாகனம் மற்றும் மக்களவை தொகுதியில் அடங்கியுள்ள ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்காக தேர்தல் முகவர் அல்லது அவரது பணியாளர்கள் அல்லது கட்சி பணியாளர்களின் பயன்பாட்டிற்காக ஒரு வாகனம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிட்டுள்ள வாகனங்களின் அனுமதி தேர்தல் நடத்தும் அதிகாரியால் மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டாவதாக பார்த்தீங்கன்னா வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வருவதற்கும் வாக்குச்சாவடியிலிருந்து அழைத்து செல்வதற்கும் வேட்பாளர் அல்லது அவரது முகவர் வாகனத்தை வாடகைக்கு எடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு அல்லது பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு வேட்பாளரும் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் நூற்றி முப்பத்தி மூணின் பிரிவின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டிய முறைகேடான செயலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நைன்த் ஒன்னாக பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்களை மட்டுமே கொண்ட வேட்பாளர்களின் அரசியல் கட்சிகளின் தற்காலிக பிரச்சார அலுவலகம் வாக்குச்சாவடியிலிருந்து இரநூறு மீட்டர் தொலைவிற்கு வெளியே அமைக்கப்படலாம். தேவையில்லாத கூட்டத்தை அவர்கள் கூட்டக்கூடாது, அனுமதிக்கவும் கூடாது என தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். ஸோ இந்த செய்தி வெளியீட்டில் கொடுத்துருக்கக்கூடிய ஒம்பது வழிகாட்டு நெறிமுறைகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாளை புதன்கிழமை பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த சட்டங்கள் மற்றும் நெறிமுறைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாளை மாலை ஆறு மணியிலிருந்து வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ள மிக முக்கியமான மற்றும் நடைமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.